எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஆஹ் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். அந்த இடத்தை பத்தி தான் சொல்ல போறோம். திருப்பட்டூர் அப்படின்னு அந்த அந்த இடத்த வந்து அழைப்பாங்க. ஆஹ் அந்த திருப்பட்டூர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். பிரம்மபுரீஸ்வரர் கோவில் இருக்கு. திருச்சியிலேருந்து ஒரு ஏறத்தாழ ஒரு பத்துலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். சமயபுரம் டோல்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கும். எஸ்ஆர்எம் லெப்ட்ல காலேஜ் இருக்கு, அதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். சென்னையோட ஹைவேல இருக்கிற ஒரு இடத்துல இருந்து இது இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு இடம் திருப்பட்டூர். அந்த திருப்பட்டூரை வந்து ஒரு ஒரு முக்கியமான இடம் அப்படிங்கிறதுக்கு அழைக்கிறதுக்கு முக்கியமான செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க நிறைய ஜாதகத்துக்கான பரிகாரங்களையும் பரி தோஷங்களையும் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அடிப்படையா இந்த இடத்த என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயம் பண்ணிடுறேன். நம்ம சிதம்பரத்துல என்ன ஒரு பெரிய அதிசயம் இருந்துச்சோ, அற்புதம் இருந்துச்சோ, அதே மாதிரிதான் வியாக்கிரபாதர் என்ற பதஞ்சலி என்ற ரெண்டு செயலாக்கங்கள் இங்க அதி தீவிரமாக சக்தியாக இருக்கிற இடம். பெரிய நாகசக்திக்கு சம்பந்தமான இடம் தான் இதுவும், பாதாள லோகத்துக்கு சம்பந்தமான இடம் தான். அதிகமாக தவம் ஏற்றிய இடம். ஒரு தவம் பண்றதுக்கு ஒரு உலகத்துல உகந்த இடம்ங்கிறதுக்கு இந்த இடமும் ஒரு மிக மிக சிறந்த இடம், தவம் ஏற்றத்துக்கான இடம். நாகசக்தியாக இருந்து வியாக்கிரபாதர் சிவபெருமானாகவே இருந்து இந்த இடத்துல தவம் ஏற்றிய ஒரு மிக சக்தி வாய்ந்த இடம். அந்த அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இந்த தவம் ஏற்றிய இந்த இடத்துல பதஞ்சலி வியாக்கிரபாதர் இரண்டு பேரும் தவம் ஏற்றிய ஒரு மிகப்பெரிய செயலாக மாறிய இடம். அதுக்குள்ள மிக அதிசயமாக மிக அற்புதமாக என்னன்னா, நம்மளுடைய பெண்ணுக்கா இருக்கட்டும் ஆணுக்கா இருக்கட்டும், ஆண் உறுப்பு பெண் உறுப்புங்கிற ஒரு உயிர் சக்தியை உருவாக்குற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு அப்படியே பின்னாடி நம்ம நரம்புல பின்னாடி பாத்தீங்கன்னா நம்ம முதுகுத்தண்டு கீழே ஒன்னா ஜாயிண்ட் ஆகும். அந்த நம்ம மலத்துவாரம் போற பக்கத்துல அங்கதான் சுருண்டு இருக்கும் குண்டலினி சக்திங்கிறது. அந்த சக்தி என்று அழைக்கப்படுகிற அந்த நரம்பு தான் நம்ம பதஞ்சலின்னு அழைக்கப்படுற குண்டலினி சக்தி என்று அழைக்கப்படுகிற அந்த ஆதிசக்தி என்று அழைக்கப்படுகிற அந்த அந்த செயலே இந்த இந்த இடத்துக்குள்ள இருக்கிற செயல் தான் அது. அந்த நாடியும் முன்னாடி இருக்கிற நடுநாடிங்கிறது வியாக்கிரபாதர். இந்த ரெண்டு நாடியும் சேரணும். இந்த ரெண்டு நாடியும் சேர்ந்தா ஒருத்தன் இறைவன் நிலையை அடைய முடியுங்கிறதுக்கு பொருள் இருக்கு. அது ரெண்டு நாடியும் சேர்ந்த இடம் இந்த இடம் தான். வேக்கரபாதரும் பதஞ்சலியும் இணைந்ததுனாலதான் அது என்ன ஆகும், ரெண்டு நாடியும் சேர்ந்தா ஒரே ஒருத்தர் ஆயிடுவாங்க. ஒருத்தர் ஆயிட்டா என்ன ஆவாங்கன்னா பிரம்மன் ஆவாங்க. அப்பதான் இந்த இடத்துக்கு பேர் என்ன வந்துச்சு, பிரம்மபுரீஸ்வரர்னு பேர் வந்துச்சு. படைக்கக்கூடிய தகுதிக்கு ஒருவன் வந்து விட்டான். படைப்பு தொழில ஒருத்தன் செய்யலாம். அப்ப ஒருத்தன் படைப்பு தொழில ரெண்டாவது படியிலேயோ மூணாவது படியிலேயோ இருந்து செய்யக்கூடாது. பதினெட்டு படியை எவன் அடைந்தானோ, எவன் ஒருவன் ஆதிசக்தி உள்ள போய் அடைந்து சிவநிலையை அடைந்தானோ, எவன் இரண்டு நாடியும் ஒன்று சேர்ந்து ஒரே நாடியாக இருக்கிறதோ அவன் மட்டும்தான் படைப்பு தொழிலை செய்ய முடியும். எல்லா பேரும் படைப்பு தொழிலை செஞ்சிட முடியாது, படைப்பு தொழிலை செய்யக்கூடாது. அதுல கரும வினை வந்துடும், அதுல பாவம் செயல் வந்துடும். நிறைய யோகிகள், நிறைய முனிவர்கள் சிவனை எதிர்த்தார்கள், சிவனிடம் சண்டை போட்டார்கள், பார்வதியை எதிர்த்தார்கள். வரலாறுல இருக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, படைப்பு தொழிலை போய் செய்யற மாதிரி இந்த தியானத்துல இந்த நாடி கொஞ்சோண்டு சேர்ந்தோன்னா ஒரு சக்தி கிடைச்சோன்னா ஆடிடுறது. நான் தான் இந்த உலகத்தோட எல்லாமே, நான் தான் படைப்புன்னு. நேரடியாக நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, சிவபெருமான் பார்வதி கிட்ட போய் சண்டை போடுறதுன்னு கிடையாது. இப்ப நீங்க சமீப காலத்துல மனித பிறப்புல பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு நிலையை வச்சுக்கிட்டு நான் தான் இந்த உலகத்தோடய காப்பாத்த வந்தவன், நான் தான் கடவுள், நான் தான் உயர்ந்த சக்தி, நான் தான் உயர்ந்த ஆற்றல், இந்த மக்கள்கள் அனைவரையும் காப்பாத்த வந்தேன், இந்த மக்களுக்கு அனைத்துக்கும் ஒரு நல்லது செய்ய வந்தேன்னு கொஞ்சோண்டு ஒரு செயல் கிடைச்சோன்னு அந்த பிரம்மன் செயலை பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் இணையாத போது இணைந்த செயலாக நினைச்சு செயல்படுறதுக்கு பாருங்க. இதுதான் சிவபெருமானையும் பார்வதியும் நிந்தனை பண்றதுன்னு செயல். இதுதான் சாபமாக மாறுறதுங்கிறது. நேரடியாக ஒரு சாபமாக கரும வினையாக மாறுறதுங்கிற செயல் இதுதான். நீங்க உலகத்துல இருக்கிற தவம் பண்ற அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய சவால். குண்டலினி சக்தியின் நடுநாடிங்கிற இருக்கிற இரண்டு நாடியும் இணையக்கூடிய இடமே இந்த திருப்பட்டூர் ஊர் தான், இந்த பிரம்மபுரீஸ்வரர் தான். தவம் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் இந்த இடம் ஒரு குருன்னு நான் சொல்லுவேன். தவம் ஏற்ற இந்த உலகத்துல யார் தவம் ஏற்றுனீங்கனாலும் உங்களுக்கு ஒரு குரு வேணும்னா அது இந்த திருப்பட்டூரை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திருப்பட்டூரை நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு முறை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ஒரு முறை, நீங்கள் எப்பொழுது வந்தாலும் இந்த இடத்துக்குள்ள எந்த பரிகாரமும் எந்த குருக்களையும் அணுகாம, மாலை வாங்காம, தேங்காய் வாங்காம, எலுமிச்சம்பழம் வாங்காம, யாருக்கும் எதுவும் செய்யாம மௌனமாக இரண்டு இடங்கள்ல பிரிக்கப்பட்டிருக்கிறது. வியாக்கிரபாதர் உள்ள போகணும். அந்த கோவில்ல இருந்து உள்ள போனீங்கன்னா ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி ஒரு மண் ரோடு போகும். அந்த ரோட்ல போய் உட்கார்ந்து அங்க தவம் பண்ணணும். இங்க உள்ள வந்தீங்கன்னா சிவலிங்கமும் இந்த பக்கமும் அம்பாலும் கருவறையில இருப்பாங்க. இதை விட்டுட்டு ஒரு பதஞ்சலியோட போட்டோ வச்சிருப்பாங்க, அங்க உட்கார்ந்து தவம் ஏற்றணும். இப்படி நீங்கள் தவம் ஏற்றினால் சமாதி நிலை ஒருவனுக்கு கிட்டுவதற்கான வாய்ப்பு இந்த இடமே உருவாக்கி தரும். அப்ப இந்த இடத்தை எவன் ஒருவன் குருவாக நினைத்து இங்கே தவம் ஏற்றுகிறானோ அவன் நிச்சயமாக சமாதி நிலையை கிட்டுவான் என்பது உறுதி. நாம இருந்தாலும் சரி, நம்ம இல்லைன்னாலும் சரி, தினந்தோறும் இந்த இடத்தை புடிச்சுக்கிட்டு தினந்தோறும் இந்த இடத்தையே குருவாக நினைச்சுக்கிட்டு ஒருத்தன் தவம் ஏற்றி வந்தானா அவனுக்கு சமாதி கிடைக்கும். ஆனா தினந்தோறும் இந்த இடத்தை பிடிச்சுக்க முடியுமா? தினந்தோறும் இந்த இடத்துல ஒருத்தன் தவம் பண்ண முடியுமா? இங்கேயே இருக்க முடியுமா அப்படின்னா இருக்க முடியாது. இந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியாது. இந்த இடத்துல இருக்கிற விஷயங்கள் சாதாரண கோவில், ஒரு சின்ன கோவில் மாதிரி தான் இருக்கும், பிரம்மாண்டம் இருக்காது. இந்த ஊர்ல நிறைய ஜனங்கள் இருக்காங்க, நிறைய பேர் வர்றாங்க. நிறைய தமிழ்நாட்டுல இந்தியாவுல இருக்கிற அத்தனை ஜோசியர்களும் இந்த இடத்துக்கு போங்கப்பா, ஜாதகத்தை தூக்கிட்டு போ, ஒன்பது கிரகங்கள்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாகும்னு எல்லா ஜோசியரும் அனுப்புற இடம். முக்கியமான ஒரு இடத்துல இதுவும் ஒரு இடம். ஆனால் இந்த இடத்துக்குள்ள நீங்கள் என்ன ஜாதகத்தை தூக்கிட்டு வந்தாலும் அதுக்கு ஒரு செயல் நடக்கலாம். ஆனால் அதை தாண்டி ஒண்ணு இருக்கு. இந்த இடம் என்னன்னா பல்வேறுபட்ட செயலாக்கத்தை மாற்றி அமைக்கக்கூடிய இடம். ஒரு குரு என்ற ஒரு உயர்ந்த சாணத்தை எட்டிய இடம். ஒரு யோகி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அவன் தவம் பண்றது முக்கியம் இல்ல, தவம் பண்றவன் முழுமை அடையணும். இப்ப நம்ம கிட்ட ஒருத்தர் வர்றாரு, தீட்சை வாங்குறாரு, தவம் பண்றாரு. ஆனால் அவர் ஞானம் அடைந்தால் மட்டும்தான் முழுமை என்று பொருள். அவர் வெறும் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சும்மா ஞாயிற்றுக்கிழமை வர்றாரு, வெள்ளிக்கிழமை வர்றாரு, அமாவாசைக்கு வர்றாரு, பௌர்ணமிக்கு வர்றாருன்னா அது எந்த செயலும் இல்லை. என்றாவது ஒரு நாள் அவர் அந்த தவத்தில் இருந்து அவர் ஞானத்தை அடைந்தார்னா அது எல்லாத்துக்கும் பெருமைக்குரிய செயலாக இருக்கும். அதே போலதான் இங்க உட்கார்ந்திருந்த ஒரு யோகி தவம் அடைந்த இடம், ஞானம் அடைந்த இடம், அவர் தன்னை உணர்ந்த இடம், முழுமையான பெரிய இடம், ஒரு முழுமை செயல் இடம். ஒரு சாதாரண ஒரு காடு, ஒரு இங்கிட்டு பாத்தீங்கன்னா சாதாரண காடு, ஒரு மலை கிடையாது, எதுவும் கிடையாது, ஒரு வறண்ட பூமி, கருப்பு மண்ணு, புளிய மரம், இந்த மாதிரி இருக்கிற இந்த இடத்துக்குள்ள கடும் தவம் பண்ணி ஒரு பெரிய நிலையை, உயர்ந்த நிலையை, இந்த உலகமே கொண்டாடக்கூடிய உயர்ந்த நிலையை அடைந்த இடம். சும்மா சாதாரண நிலையெல்லாம் கிடையாது, உயர்ந்த நிலையை அடைந்த இடம். நீங்க உட்கார்ந்து சோதிச்சு வேணாலும் பாருங்க, இந்த இடத்துக்குள்ள ரெண்டு நாடியும் அப்படி தீவிரமா வேலை செய்யும். இந்த இடத்துக்கு எப்பயாவது நீங்க வந்தீங்கன்னா அதை நிச்சயமாக சோதித்து கூட பாருங்க. அதே மாதிரி நரம்பு சம்பந்தமாக பிரச்சனை இருப்பவர்களுக்கு இந்த இடம் ஒரு முக்கியமான ஒரு இடம். ஜாதக ரீதியாக கிரகங்கள் கோள்களுக்குள்ள அவஸ்தைப்படுறவங்களுக்கும் இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஜாதகத்தை நீ தூக்கிட்டு வந்து இங்க காலடியில வைக்கணும் போகணுங்கிறெல்லாம் அவசியம் கிடையாது. நீ ஆத்மார்த்தமாக தவம் செய்தாய் என்றால் உன் கோள்கள் உன் கிரகங்கள் சரியாகும். ஏன்பா இங்க கோள்கள் சரியாகுது அப்படின்னா முதல்ல சொல்லிடுறேன், நரம்பு சரியாகிற இடம், அடுத்தது கோள்கள் சம்பந்தமாக சரியாகிற இடம், அடுத்தது பித்திருக்கள் சாபம் கர்ம வினைகள் சரியாகிற இடம், அடுத்தது பிள்ளைகளோட சாபம் சரியாகிற இடம், அடுத்தது ஒரு மனிதன் குற்ற செயல்ல இருந்தானா அவனை மன்னிச்சு திருப்பி அவனுக்கு அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய போயிட்டு வாப்பா உனக்கு விடுதலை பண்றேன்னு சொல்ற இடம். இந்த இவ்வளோ செயலும் இந்த இடத்துல நிகழ் நிகழும். அப்ப இவ்வளோ செயலும் இந்த இடத்துல ஏன் நிகழுதுன்னா, இந்த இடமே ஒரு பெரிய கடவுளாக இருக்கிறது. இந்த இடத்தில் என்ன இருக்கிறது என்றால் பிரம்மனாக இருக்கிறது. பிரம்மன் என்றால் என்ன என்றால் படைப்பு என்று பொருள். படைப்பு என்றால் இந்த மூணு தலையை வச்சு ஒரு செயல் சொல்லி நம்ம பிரம்மனை வச்சு வெளிப்படுறோமே, அது மட்டும் இல்லைங்க. பிரம்மன் என்றால் ஒவ்வொரு மனிதனும் பிரம்மனாக ஆகலாம். ரெண்டு நாடியும் எவனுக்கு ஒண்ணு சேர்ந்து தலையில போய் ஒரே நாடியாக மாறி ஒரே சுவாசமாக மாறும்போது அவன் எவன் சிவனாக மாறுகிறானோ அவன் பிரம்மனாக மாறுவான். அந்த தவத்துல உச்ச நிலையை ஒருத்த அடைஞ்சவனுக்கு பிரம்மன்னு அவனுக்கு பட்டம் கொடுப்பாங்க. அவன் இந்த உலகத்தை நீ ஆளலாம், நீ கடவுளாக இருந்து இங்கு படைப்பு தொழிலை செய்யலாங்கிறதுக்கு ஒரு செயல் கொடுப்பாங்க. அப்படி ஒருத்தன் இந்த இடத்துல தவத்துல அடைந்த இடம்னாலதான் இவ்வளவு செயலையும் அவன் சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை பெற்ற இடம். அது மட்டும் இல்லாமல் சிதம்பரத்தோட அதிகமான தவம் செய்த இடம் இந்த இடம் தான். யாரு? பதஞ்சலியும் வேக்கரபாதர்களும் அதிக தவம். நீங்கள் பதஞ்சலி என்பதும் வியாக்ரபாதர் என்பதும் தனித்தனியான ஒரு செயல்தான். ரெண்டு ஆற்றலும் தனித்தனி ஆற்றல் தான். ஆனால் ரெண்டுமே உள்ள இருக்கிற நரம்பு என்பதை மறந்து விடாதீர்கள். உள்ள இருக்கிற பின்னாடி இருக்கிற உங்க முதுகுத்தண்டுல இருக்கிறது பதஞ்சலி, முன்னாடி இருக்கிற உங்கள் வயிற்று பகுதியில் இருக்கிற அந்த நெரு அந்த ஆறு சக்கரங்களாக ஒவ்வொரு சக்கரங்கள்னு சொல்றீங்கல்ல, அந்த நடுநாடிங்கிறது வியாக்ரபாதர். இந்த ரெண்டு செயலும் தான் ஒண்ணு சேர வேண்டும். இதை வியாக்ரபாதர் பதஞ்சலி என்று சொல்லலாம், இதை சிவபெருமான் பார்வதி என்றும் சொல்லலாம். இதனால இந்த ரெண்டு நரம்புகளும் தீவிரமான செயல்படுற இடம். இந்த ரெண்டு நரம்புகளும் ஒண்ணு சேர்ந்து ஒரு வெற்றி அடைந்த இடம், மாபெரும் வெற்றி அடைந்த இடம், ஒரு பிரகாசமான இடம். பதஞ்சலியும் உங்களுக்கு என்ன வேணாலும் கொடுக்கிற இடம், வேக்கரபாதரும் உங்களுக்கு என்ன வேணாலும் கொடுக்கிற இடம். அதே மாதிரி பெண் பிள்ளை பெற்ற தாய்மார்கள், ஒரு பெண் வந்து வயதுக்கு வந்துட்டான்னா ஏஜுக்கு ஏஜ் அட்டன் பண்ணி அந்த முறைப்படி நீங்க அந்த சாந்தியம் சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் வச்சிருப்பீங்க, தலைக்கு தண்ணி ஊத்தரலாம். அதை முடித்துட்டு வயதுக்கு வந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து இந்த பதஞ்சலி இடத்துல ஒரு பதினஞ்சு நிமிஷம் தவம் ஏற்ற வைங்க. அந்த பெண்ணுடைய வாழ்க்கையே மிக பிரகாசமாக மாறிடும். பெண் பிள்ளை பெற்ற தாய்மார்கள் தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க, வயசுக்கு வந்து தலைக்கு தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் நீங்க இந்த உலகத்துல எங்கேயுமே கூட்டிட்டு போக வேண்டாம். இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து பதஞ்சலியோட போட்டோவுக்கு பக்கத்துல ஒரு பதினைந்து நிமிடம் அந்த பெண்ணை தவம் பண்ண வைங்க. அந்த பெண்ணுடைய படிப்போ அந்த பெண்ணுடைய வாழ்க்கையோ மிக பிரகாசமாக மாறப்படும் என்பது நிச்சயமாக ஒரு உண்மையான செயல். நீங்கள் இந்த ஆற்றலை, இந்த சக்தி எல்லாமே உடம்புல இருக்கிற நம்ம தவம் பண்றதுக்கு நம்ம நாடி சேர்றதுக்கான ஒரு வலிமையான இடம். அதை நம்ம தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த இடத்துக்குள்ள ஒரு செயலாக்கத்தை நம் தவத்தில் நம்ம ஒரு பெரிய செயலை பார்த்தோம். அதனால்தான் உங்களுக்கு துல்லியமாக சொல்கிறோம். எல்லா இடத்துக்குள்ளேயும் எல்லா விதமான ஆற்றல்களும் எல்லா செயல்களும் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துக்குள் ஒரு முழுமையான பொருள் இருக்கிறது. ஒரு மனிதன் தவத்தில் முழுமையடைய வேண்டும் என்பது பெரிய செயல். ஒவ்வொரு மனிதனும் தவம் பண்ணுகிற போது ஆயிரம் கற்பனைகளோடு ஆயிரம் கனவுகளை எல்லாம் கடந்து எல்லாத்தையும் உடைச்சிட்டு எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிக்கணும், இந்த ஞானத்துக்குள்ள ஒரு செயலாக்கத்தை பண்ணணும், மாயையை விட்டுட்டு போய் ஒரு செயல் பண்ணணும், எனக்கு பிறப்பே வேண்டாம், எனக்கு ஒரு செயல் வேண்டும் நினைக்கிறவனுக்கு இந்த இடம் ஒரு முக்கியமான இடம். ஆனால் இந்த இடத்தை போற போக்குல ஹேண்டில் பண்ணுவது, போற போக்குல வந்துட்டு போவது, திருச்சிக்கு வந்தேன் இந்த இடத்துக்குள்ள வர்றேன், இப்படி போனேன் இந்த இடத்துக்குள்ள வர்றேன் என்பதெல்லாம் சாத்தியப்படாது. ஒரு குருவை எப்பொழுதுமே ஒரு குருவை நாடணும்னா அந்த குருவே கதி என்று இருக்கும்போது ஒரு நாள்ல ஒரு நாள் அந்த குரு மூலியமா இல்ல, உனக்கே தெரியாம உன்னோட நாடியில ஒரு மாற்றம் அடைந்து நீ வளர்ச்சி அடைஞ்சிருவா. இதுதான் இதுல இருக்கிற பொருள். அந்த மாதிரி இந்த இடத்துக்குள்ள நீ வந்து போய்கொண்டே இருக்கும்போது, தவம் ஏற்றும் போது உனக்கே தெரியாமல் ஒரு நாள் பிரம்மாண்டமான ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய செயலையும் நீ எட்டி விடுவாய் என்பதை நீங்கள் அவசியமாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால ஆணோ பெண்ணோ தவம் ஏற்ற யாராக இருந்தாலும் இந்த இடத்துக்குள் வாருங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய குற்றங்கள் செய்திருந்தாலும் உங்களை மன்னிச்சு உங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கிற இடம்னு இந்த இடம். இந்த இடத்துக்கு பேரு உங்க தலையெழுத்தை மாத்தி எழுதுற இடம்னு பேரு. அதனாலதான் ஜோசியக்காரர்கள் அனைவர்களும் நோட்டை தூக்கிட்டு போய் பிரம்மனோட காலடியில வைங்க, அங்க ஒரு செயல் செய்ய முடியும் அப்படிம்பாங்க. அதற்கு என்ன பொருள்னா, இங்க முழுமை அடைந்ததுனால அந்த பதஞ்சலி வியாக்கிரபாதருடைய அந்த நாடிகள் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய அவனை வாழ்க்கைய மேம்படுவதற்காக அந்த கால சுழற்சிங்கிறத ஒரு மனிதனுடைய தலையெழுத்த, அவனுடைய கிரகத்தை, அவனுடைய செயலை, அந்த கோள்கள் என்ற அந்த காலம் என்ற ஒரு செயலையே இந்த இடத்துல ஒரு செயலாக்க மாத்தி அவனுக்கு ஒரு புதுப்பிச்சு அவனுக்கு ஒரு மறுவாழ்வு அளிக்கிற இடம்னு சொல்லலாம். ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய குற்ற பின்னணியிலையோ, எவ்வளவு பெரிய தவறுலையோ, எவ்வளவு பெரிய தோல்வியிலையோ, எவ்வளவு பெரிய துரோகத்திலேயோ, எவ்வளவு பெரிய துன்பத்துல இருந்தாலும் இந்த இடத்துக்குள் தொடர்ந்து வரணும், தவம் பண்ணணும், இந்த இடத்தை ஆத்மார்த்தமா புடிச்சுக்கணும். ஒரு அம்மாவையும் அப்பாவையும் காலை கட்டி கொண்டு உண்மையான அன்புல ஒருத்தன் அழுவான் பாரு, அந்த மாதிரி இந்த இடத்தை இறுக்கி கட்டி கொண்டு ஒருவன் தொடர்ந்து இந்த இடத்தை வந்து கையில பிடிச்சுக்கிட்டான்னு வச்சுங்களேன், அவனுடைய ஜாதக ரீதியாக இருக்கிற செயல்கள் எல்லாம் மாறி போயிடும். அவனுடைய வாழ்க்கையில அவன் அவன் எவ்வளவு பெரிய அவன் பெரிய இந்த உல உலகத்துல பெரிய ஒரு பெரிய குற்றத்தை கூட செஞ்சிருக்கட்டும், அவன் வாழ்க்கை திருப்பியும் சீரமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். ஆனால் அதை மேம்போக்குல செஞ்சோம்னா கண்டிப்பா நடக்காது. ஏன்னா எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கள், மேம்போக்குல செய்யற விஷயங்கள் எதையும் நம்மளால சாதிக்க முடியாது. நம்ம சொல்றது எல்லாமே ஒரு மிகப்பெரிய தவத்தால சாதிக்கப்பட வேண்டிய ஒரு செயலை சொல்றோம். இந்த ஜோசியக்காரர்கள் சொல்லி நூறுல பத்து பேர் மட்டும்தான் சாதிக்க முடியும், தொண்ணூறு பேர் தோத்து போயிருவாங்க.
ஏன்னா இங்க நூறு பேருமே மேங்க மேம்போக்குல தான் செய்யறான். அந்த பத்து பேருக்கும் என்னன்னா ஏதோ ஒரு காலக்கணக்குல அவனுக்கு சரி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அதனாலதான். ஏன்னா அவன் நோட்டை தூக்கிட்டு வருவான், இங்க ஒரு தட்டை வாங்குவான், பூவை வாங்குவான், அந்த ஐயர்கிட்ட காசை கொடுப்பான், அவர் மஞ்சளை நோட்ல அப்பி கொடுப்பாரு. இவன் உட்காருவான், அப்படியே சுத்தி பார்ப்பான், போவான், அவன் பல வேண்டுதல்களை வேண்டுவான், அழுவான், அப்படியே சுத்துவான், அப்படியே வந்துடுவான். ஜோசியக்காரருக்கு வெளியில வந்து போன போடுவான், நீங்க சொன்ன மாதிரி போயிட்டு வந்துட்டேன், எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படிம்பான். சரி சரி நீ போ, எல்லாம் சரியாகுமா. இதனால என்னன்னா நீங்கள் இதெல்லாம் சாத்தியப்படுத்த முடியாது. இந்த இடம் என்னன்னு அவங்க வச்சுக்கோங்க, ஜோசியக்காரர்களுக்கு தெரியாது. இங்க ஒரு யோகியோட இடம் இது. ஒரு யோகி தவம் பண்ணி வெற்றி அடைஞ்ச இடம். ஒரு பெரிய வெற்றி விழான்னு சொல்லுவாங்கல்ல, மகுட சூட்டி ஒரு விழா எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு தவம் பண்ணவன், நீ சாதித்து விட்டாய் மகனே, நீ ஜெயித்து விட்டாய் மகனே, நீ எல்லாத்துக்கும் ஒரு வெற்றியாளனாக மாறிட்டாடான்னு ஒருத்தனை கொண்டாடுவாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டாடக்கூடிய தவத்துல ஒருத்தன் சாதித்த இடங்க அந்த இடம். அப்ப தவத்துல ஒருத்தன் சாதிச்சிருக்கானா அவன் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவானா? பண்ண மாட்டானா? ஒருத்தன் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கானா அவனை போய் எழுப்ப கூடாது. தவத்துல சாதிச்சவன் சாதிச்சுட்டு உட்கார்ந்துருக்கான், அவன்கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா, முறைப்படி போனீங்கன்னா அவன் உங்களுக்கு உதவுவான். அவன் முதல் ப்ரிப்பரேஷன் எதுக்கு உதவுவானா, தவத்துக்கு தான் உதவுவான். ஏன்னா அவன் தவத்திலேருந்து சாதிச்சவன், தவத்துல வெற்றி அடைஞ்சவன், தவத்துல ஒரு செயலை பாற்றவன். அவன் முதல் ப்ரிப்பரேஷன் எதுக்கு கொடுப்பான்னா தவத்தில் கொடுப்பான். தவத்துக்கு பண்ற மாணவர்களையோ தவம் பண்ணுகிற ஒவ்வொருத்தரையும் அவன் ஒரு நல்ல செயலாக்கத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுல ரொம்ப உறுதியாகவும் ரொம்ப நல்ல செயலாகவும் இருப்பான். நீங்கள் தயவு செய்து திருப்பட்டூர் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அவசியம் நீங்க வந்து போய் இந்த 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 இடத்த போய் பார்த்து ஒரு நல்ல தவம் பண்ணிக்கிட்டு போங்க. ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கும். பல்வேறுபட்ட ஊர்களை பல்வேறுபட்ட செயல்களை நம்ம காணொலியில சொல்லும் போது தயவு செய்து அந்தந்த இடத்துக்குள்ள ஒரு உயிர் இருக்கு, ஒரு உண்மையான தன்மை இருக்கு, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு செயல் இருக்கு. மனித சமூகம் மேம்படுவதற்காகத்தான் எத்தனையோ நூற்றாண்டுக்கு முன்னாடி ஏதோ ஒரு யோகி இந்த இடத்துக்குள்ள எல்லாம் ஒரு கல்லையோ ஒரு செவுத்தையோ ஒரு கோவில்னு ஒண்ணு கட்டி வச்சு வாங்கப்பான்னு வச்சிருக்கான். அவன் எவ்வளவு பெரிய தியாகியா இருப்பான், எவ்வளவு பெரிய சேவையா செய்திருப்பான். நீங்க நினைத்து பாருங்க. இந்த இடத்துக்குள்ள நீங்க ஒரு கல்லையோ ஒரு கோபுரத்தையோ கட்டி வைக்கலன்னா வருவீங்களா? வரமாட்டீங்க. அவன் கண்டறிஞ்சத நான் இன்னைக்கு காணொலியில உட்காந்து பேசுற மாதிரி அன்னைக்கு அவன் என்ன பண்ணிட்டான், டேய் இந்த இடத்துக்குள்ள ஒரு கோயிலை கட்டுங்கடான்னு எவனோ ஒரு கனவுல போய் சொல்லி, இல்ல எவனோ ஒரு யோகி போய் எவனையோ ஒரு பணக்காரன்ட்ட ஏய் அங்க ஒரு கோயிலை கட்டுறா அப்படின்ட்டு போற வழியில போயிட்டான். அந்த இடம் எத்தனை மக்கள்களை, எத்தனை லட்சம் மக்கள்களை எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை அளித்து கொண்டு இருக்கிறதுங்கிறத பாருங்க. இது எவ்வளவு பெரிய தியாகம், இது எவ்வளவு பெரிய செயல் என்பதை பாருங்க. இது என்னன்னு தெரியாம நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு டீட்டெயிலா தெரிஞ்சு சொல்றேன். ஒரு ஒரு உடல்ல ரெண்டு முக்கியமாக பலாயிரம் நரம்புகள் ஓடுது. அந்த நரம்புகளுக்கெல்லாம் தலைவன்னு அழைக்கப்படக்கூடிய ரெண்டு நரம்பு இருக்கு. முதுகு தண்டுல இருக்கிறதும் நம்ம வயிற்றுல இருக்கிற நடுவுல இருக்கிறதும் ரெண்டு நாடியும் ரொம்ப முக்கியமான நாடி. அந்த ரெண்டு நாடிகளை ஒட்டி தான் பலாயிரம் நரம்பு ஓடுது. இந்த ரெண்டு நாடியும் சேர்ந்து விழிப்படைஞ்சிருச்சுன்னா அத்தனை நாடியும் ஒரு தெய்வீக நிலையையும் ஒரு ஆற்றல் மிக செயலை போய் அடைஞ்சிருங்கிறது. இப்ப இந்த ரெண்டு நாடியும் ஒருத்தனுக்கு விழிப்படைஞ்சிருச்சுன்னா உடல் முழுக்க அந்த ஆற்றல் சக்தி பரவிருங்கிறது தான் ஒரு பெரிய செயலே. அதனால இதை பார்த்துக்கங்க. ஒரு பிரம்மாண்டமான செயலையும் ஒரு பிரம்மாண்டமான அதிசயமும் அந்த இடத்த கண்டே பிடிக்க முடியாது. அலட்டிக்காம ரொம்ப சாதாரணமா அந்த இடமும் அந்த செயலும் இருக்கிறது. பிரமிப்பு தான், பிரம்மாண்டம் தான், அதிசயம்தான், பெரிய பாக்கியம்னு நம்ம கருதுறோம். இதை பேசுறதுக்கு எத்தனை ஜென்மத்தில் நாம் இந்த புண்ணியம் செய்திருந்தோமோ தெரியல. இந்த பாக்கியத்தை அந்த வேக்கரபாதரும் அந்த பதஞ்சலியும் நாம அவர்களுக்குரிய ஆட்களாக இருந்தாலும் இதை ஒரு பாக்கியமாக கருதுறோம். இந்த பிறப்புல இந்த செயல்ல இந்த சூழ தேகத்தை எடுத்து வந்து இந்த காலகட்டத்துல இந்த நேரத்துல இதை சொல்வதற்காக இதை எத்தனையோ செவிகள் கேட்க போகுது. அத்தனை செவிகள் கேட்பதற்கு எனக்கு ஒரு பாக்கியத்தை வழங்கினதுக்கு இந்த இடத்தை சரணாகதி தத்துவமாக நான் வணங்குகிறேன். இந்த வாய்ப்பு அளித்த பதஞ்சலிக்கும் வேக்கரபாதருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த நன்றியை சொல்றேன். நீங்க பாத்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நாளைக்கு வந்து ஸ்ரீரங்கத்துல அஞ்சரை மணிக்கு ஒரு சத்சங்கம் வச்சிருக்கிறோம். யாரெல்லாம் கலந்துக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ இந்த சத்சங்கத்துக்கு வரலாம். அதிகாலையில அஞ்சு முப்பது மணிக்கு ஒரு ஒன்பதரைல இருந்து பத்து மணிக்குள்ள இந்த சத்சங்கம் முடிஞ்சிரும். நீங்க பாத்துக்கங்க. ஸ்ரீரங்கம் பத்தி உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுவும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடம், நாகசக்திகள் சம்பந்தமான இடம், குண்டலினி சக்தியோட மிக தீவிரமான ஒரு இடங்கிறத நீங்க பாத்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.